அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. அன்றே சொன்னதை K டிவின்னு சொல்லலாம் மக்கள். என்னென்னால், Kallakurichi மாவட்டம் கனியாமூரில் அந்த பள்ளி கலவரத்தில் இன்வால்வ் ஆன Selvi ramalingam மற்றும் செல்வியோட தங்கச்சியான உமா அப்படிங்கிற நபர் 3 பேரையும் நேற்று எஸ்ஐடி டீம் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. விசாரித்தது மட்டும் இல்லாமல் ஒரு புதிய வழக்கெல்லாம் போடப்பட்டிருக்கு அவங்க மேலே. என்ன நடந்துச்சு, என்ன நடந்தது விசாரணையில், ஏன் விசாரணை கூட்டம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Kallakurichi மாவட்டம் கனியாமூரில் உள்ள தனியார் பள்ளியில் 12th படிச்சுக்கிட்டு இருந்த Srimathi அப்படிங்கிற ஒரு பெண் 2022ஆம் வருஷம் ஜூலை 12ஆம் தேதி அன்னைக்கு மாடியிலேருந்து குதிச்சு தற்கொலை பண்ணி இறந்து போகிறாங்க. அந்த பொண்ணு இறந்து போனதுக்கான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணோட சித்தியான Selvi தான். அதை தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய மாபை திரட்டி Selvi மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியைச் சேர்ந்த திராவிடமணி மற்றும் குழுவினர்கள்லாம் சேர்ந்துட்டு 17th of June 2022 அன்னைக்கு அந்த ஸ்கூலை அடித்து உடச்சி எரித்து லூட் பண்ணிட்டு போன தகவல் நம்ம எல்லாருக்கும் தெரியும் மக்களே. அதற்கு பிறகு எதிர்பாராத விதமாக இவங்க போட்ட ஒரு ரிட் பெட்டிஷன்லேயே எஸ்ஐடி வந்து ஹைகோர்ட் ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறது யாருமே இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதை தொடர்ந்து எஸ்ஐடி நேற்று 27/9/2024 அன்னைக்கு Selvi ramalingam மற்றும் செல்வியோட தங்கச்சியான உமா அப்படிங்கிற ஒரு புது கேரக்டர் இன்ட்ரோடியூஸ் ஆகிறாங்க. இங்கே உமா அப்படிங்கிற 3 பேரையும் விசாரணைக்கு அழைச்சிருக்கிறாங்க எஸ்ஐடி டீம். அதாவது போன முறை உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவில் ஏன் Selvi திராவிடமணி விசாரிக்காம விட்டீங்க அப்படின்னு கேட்டப்போ Selvi திராவிடமணியை கூப்பிட்றாங்க விசாரணைக்கு. அவன் வந்து வரப்பயே ஒரு 50-100 பேரை கூட்டிகிட்டு வரான். ஸோ விசாரணையை முடிச்சுட்டு அமுச்சு விட்றாங்க. செல்வியே வீட்டில் வந்து விசாரித்தாங்க. நமக்கு இதை மிகப்பெரிய அதிருப்தி இருந்துச்சு மக்களை. ஏனென்றால் Selvi தான் ஒரு மிகப்பெரிய கிரிமினல் இந்த வழக்கில். 2 வழக்குமே அவள் தான் வந்து A1 அக்யூஸ்டாக இருக்க வேண்டும். மாணவி இறந்ததற்கான காரணமும் Selvi தான். அதே மாதிரி கலவரத்தை தூண்டியது காரணமும் Selvi தான் நமக்கு தெரியும். செல்வியை வந்து வீட்டில் வந்து விசாரித்தாங்க அப்படிங்கிற அதிருப்தி நமக்கு எல்லாருக்குமே இருந்திருக்கும். பட் இன்னைக்கு என்ன, நேற்று என்ன நினச்சுன்னு பார்த்தீங்கன்னா, செல்விக்கு சம்மன் கொடுக்குறாங்க. Selvi, ramalingam மற்றும் உமா 3 பேர் வந்து எஸ்ஐடியோடைய ஆஃபீஸ்க்கு வராங்க. நேற்று ஈவினிங், நேற்று சாயங்காலம் 3 மணிக்கு வராங்க. 6 மணிக்கு தான் வெளியே போகிறாங்க. 3 பேரையும் தனித்தனியாக விசாரிக்கிறாங்க. விசாரித்ததில் 3 பேரும் ஒவ்வொரு தகவலையும் மாற்றி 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 பேசியிருக்காங்கன்ற தகவல் கிடைக்கப்பெறுகிறது மக்களை. இது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2 பார்த்தீங்கன்னா, Selvi 12th of ஜூலைலேருந்து, அதாவது இந்த ஒரு விஷயம் பார்க்கணும் மக்கள். என்னென்னால், செந்தில் முருகன் அப்படின்ற செல்வியோடைய அண்ணன் அரெஸ்ட் ஆகப்பட்டான் ஒரு 2-3 டேஸ் பேக்.
Senthilmurugan கொடுத்த மிகப்பெரிய தகவலில் பார்த்தீங்கன்னா, எப்படி இந்த மாணவி தற்கொலை பண்ணிட்டு இறந்து போகிறா, அதற்கு மிக முக்கியமான காரணம் Selvi தான். Selvi எப்படியெல்லாம் அந்த மாணவியை திட்டுவா, எப்படியெல்லாம் வந்து அடிப்பா, எப்படி சித்திரவதை எப்படிலாம் படுத்துவா, எப்படி சித்திரவதை படுத்துனா, இது எல்லா தகவலையும் செந்தில்முருகன் கொடுத்திருக்கிறான் காவல்துறை கிட்ட. ஸோ அந்த தகவலின் அடிப்படையிலையும் ஒரு பக்கம் விசாரணை நடந்துக்கிறதா தகவல் கிடைக்கப்பெறுகிறது. அப்போது விசாரணை நடைபெறும் பொழுது ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டு இது அதுன்னு மாற்றி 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 மூணு பேரும் மாற்றி மாற்றி பதில் கொடுத்துருக்குறாங்க இந்த விஷயத்தில். அது மட்டும் இல்லாமல் கலவரத்தன்னைக்கு கலவரம் நடப்பதற்கு முன்பும் பின்பும் என்ன நடந்துச்சு, எப்படி கலவரத்தை வந்து தூண்டினது, எப்படிலாம் வந்து மாபை திரட்டினாங்கன்ற விஷயத்தையும் விசாரிக்கப்பட்டிருக்கு. அதற்கும் எல்லாரும் மாற்றி மாற்றி பதில் சொல்லிட்டுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பார்த்தீங்கன்னா 13 ஜூலை அன்னைக்கு செல்விக்கு இந்த தகவலை கொடுத்தப்பவே செல்விக்கு நல்லாவே தெரியும் தற்கொலை தான் பண்ணி இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு வெளியே வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் யூடியூப் சேனல்களுக்கும் மாற்றி மாற்றி தப்பு தப்பாக பேட்டி கொடுத்து, ஃபர்ஸ்ட் நரபலின்னு சொன்னான், அப்புறம் வந்து ரேப் அண்ட் மர்டர்னா, இப்படி மாற்றி மாற்றி பேட்டி கொடுத்து பேட்டி கொடுத்து மக்களை ஒன்று திரட்டுவதற்கும் வாட்ஸ்அப்பின் மூலியமாக ஒரு வாய்ஸ் ஒன்று போடுறா. அந்த வாய்ஸ் அவ்வளோதான் கன்ஃபார்ம் ஆகுது. அந்த வாய்ஸ் எதுக்கு போட்டேன்னு கூப்பிட்டதுக்கு, எதுக்கு போட்டு அப்படிங்கிற குற்றத்திற்கும் அவள் மீது இன்னொரு வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. மக்களை தப்பான தகவலை பொதுவெளியில் கொடுத்து, ஊடகத்தின் வாயிலாக கொடுத்து, அதன் மூலம் மாபு திரட்டி இந்த கலவரத்தை ஊக்குவித்ததற்கான இன்னொரு வழக்கு போடப்பட்டிருக்கிறது, புது வழக்காக. ஸோ நேற்று கிட்டத்தட்ட அந்த விசாரணையில் Selvi அழறா, கதறா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏனால் இப்படி ஒரு கிடுக்குப்பிடி விசாரணை நடக்கும்னு அவ எதிர்பார்க்கல. எல்லாத்தையுமே வந்து அரசியல் பின்புலத்தை வச்சுக்கிட்டும் நம்ம வந்து ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்டாக பிஹேவ் பண்ணிக்கிட்டும் மாற்றி மாற்றி எல்லோரும் திட்டிக்கிட்டு இருந்தால் மட்டும் நம்ம வந்து காப்பாற்றப்படுறோம்னு நினச்சிட்டா போல இருக்குது. இப்படி ஒரு அதிரடியான ஒரு விசாரணையை Selvi எதிர்பார்க்கல. அதனால் இந்த விசாரணை எதிர்கொள்ள முடியாமல் அவள் அவ்வளோ திணறிருக்கா அப்படிங்கிற தகவலும் கிடைக்கப்பெறுகிறது. பயங்கரமாக அழுதுருக்கா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கடைசியாக ஏன்டா இந்த கலவரத்தை பண்ணோம், இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற அளவுக்கு பதில் கொடுத்துட்டு வெளியே வந்திருக்கான்ற தகவலும் கிடைக்கப்பெறுகிறது மக்களே. ஸோ ரெண்டு வழக்கு இதில் அந்த கலவர வழக்கில் A1 அக்யூஸ்டாக A1 அக்யூஸ்டாக எஃப்ஐஆரில் சேர்க்கப்பட்ட பெயர் Selvi, A2 accused Ramalingam, A3 accused Senthil Murugan செல்வியோடைய அண்ணன், A4 accused Uma அப்படிங்கின்ற செல்வியோடைய தங்கை. 4 பேரும் A1 A2 A3 A4 வருகிறார்கள். உமாவும் இந்த கலவரத்தில் மிக முக்கிய பங்கு வகிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் கிடைக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக, மக்களோட எமோஷனை தூண்டுவதற்காக தப்பு தப்பான தகவலை மக்கள்கிட்ட சொல்லி, தப்பு தப்பான வாய்ஸ் ஓவர்ஸ் கொடுத்து, தப்பு தப்பான வீடியோக்களை போட்டு இந்த மக்களை இங்கே திரட்டுவதற்காக காரணமாக இருந்த Selvi மீது கலவர வழக்கு இல்லாமல் இன்னொரு புதிய வழக்கும் போடப்பட்டு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கின்ற தகவல் கிடைக்கப்பெறுகிறது.
இதற்கு மேல் Selvi சேனலை பொறுத்தளவுக்கு முருங்காய் சாம்பார் வைப்பது எப்படி, கத்திரிக்காய் தொகையல் வைப்பது எப்படி அப்படிங்கிற வீடியோக்களும், செம்பருத்தி பூ வளர்க்குறது எப்படி, ரோசா பூ வளர்ப்பது எப்படி அப்படிங்கிற வீடியோக்களும் வரும் என்று எதிர்பார்க்கலாம் மக்களே. இதற்கு மேல் வந்து கொலை அப்படின்ற வார்த்தையோ இல்லை கலவரத்தை வந்து போலீஸே பண்ணிட்டாங்க அப்படிங்கிற வார்த்தையோ வந்தது அப்படின்னால் திடீர்னு நைட்டு 3 மணிக்கு கதவை தட்டலாம். நம்ம அன்றைக்கி சொன்னதான் மக்களே, கதவை தட்டலாம், யாரே அப்படின்னு திறந்து பார்த்தா போலீஸ் நிற்கலாம், சரௌண்ட் பண்ணியிருக்கலாம், வீடை சுற்றி அரெஸ்ட் பண்ணலாம். ஸோ முன்பு செய்த வினை எப்படி வந்து ஊழ்வினையாக வந்து திரும்பி நிற்கிது செல்விக்கு அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது மக்களே. ஸோ இதற்கு மேல் இந்த மாணவியை பற்றியோ கலவரத்தை பற்றியோ தப்பு தப்பான தகவலை செல்வியோட சேனலில் வந்து பரப்புனா அப்படின்னால் நிச்சயமாக இன்னொரு வழக்கும் பதிவு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மக்களே, செல்விக்கு சப்போர்ட் பண்ண ஒரு சில யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க மேலேயும் ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. அவங்க வந்து கலவரத்தை தூண்டிய வழக்கும் பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த எஃப்ஐஆரின் படி இன்னும் அந்த நபர்களை அழைத்து இன்னும் விசாரிக்கப்படவே இல்லை. அது கிணத்த போட்ட கல் மாதிரியே கிடக்கு. இன்னும் அந்த வழக்கு விசாரிக்கப்படாமல் இருப்பது அப்படிங்கிறதும் இங்கே வந்து இன்னும் ஒரு தவறான விஷயம் பார்க்கப்படுகிறது. விரைவில் அவர்கள் அனைவரும் அழைத்து விசாரிக்கப்பட்டு அதற்கு மேல் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படலாம் மக்களே. ஸோ இதற்கு மேல் செல்விக்கு யமகண்டம் 7:30 ஆரம்பிச்சு கண்டிப்பாக சொல்லலாம் மக்களே. நம்ம அன்னைக்கே சொன்ன மாதிரி தான் மக்களே, Selvi தன்னை சுற்றி உள்ளவங்க வந்து பெரிய அப்படியே அரசியல்வாதிகள், கட்சிக்காரங்க நம்மளை பயங்கரமாக காப்பாற்றிடுவாங்க, எல்லாமே நம்ம செஞ்சிடலாம், ஒரு கலவரத்தை பண்ணி ஒரு ஸ்கூலை எரித்து அதை லூட் பண்ணி திருடி அதை விற்று காசாக்கி எல்லா வேலையும் பார்த்துட்டு எதுக்குன்னால் தப்பே நடக்காத ஒரு இடத்துல தப்பே நடக்கலை, அந்த பொண்ணை தற்கொலைக்கு எப்போ வேணா பண்ணிப்பா, ஏன்னா தற்கொலைக்கு முயற்சி ஆல்ரெடி பண்ணியிருக்கிறா அப்படிங்கிறத தெரிஞ்சும் போய் ஹாஸ்டலில் சேர்த்து அந்த ஹாஸ்டலில் திருப்பியும் வந்து ஃபோன் போட்டு அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணி வீட்டுக்கு வா, இந்த ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வா, நான் என்ன பண்ணுறேன் பாரு, அந்த பிரேஸ்லெட் யாருது, யார் கொடுத்த பிரேஸ்லெட் அது, அது தொலைஞ்சு போனால் நீ ஏன் வந்து அழுதுருக்க அப்படின்ற மாதிரி மிரட்டி கார்னர் பண்ணி டார்ச்சர் பண்ணி ஜூலை 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2022ஆம் வருஷம் அன்னைக்கு வந்து அரை மணி நேரம் செல்வியும் அந்த இறந்து போன Srimathi யும் அரை மணி நேரம் ஃபோனில் பேசியிருக்காங்க. It was a heated argument. அந்த ஆர்குமெண்ட்டின் படி அந்த மாணவி அந்த செல்வியை பயங்கரமாக திட்டியிருக்கா. அது ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நீ பண்ணுற சுத்தம் பிடிக்கவே இல்லை, அப்பா வந்து வெளிநாட்டில் இருக்காருன்னு சொல்கிற, ஆனால் அவர் வெளிநாட்டில் இருந்துட்டாலும் நீ இங்கே பல ஆம்பளை சுற்றிட்டு இருக்கிற, பல பேர் பல விஷயம் வந்து எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா, அதெல்லாம் நான் சொல்லட்டுமா அவர்கிட்ட அப்படின்ற வார்த்தையெல்லாம் அந்த மாணவி பயன்படுத்தியிருக்கிறாள். இன்ஃபேக்ட் இதில் ஒன் ஆஃப் the reason அவர் தற்கொலை பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒன் ஆஃப் the reason பார்த்தீங்கன்னா, நீ மட்டும் பல பேர்கிட்ட பழகிறல்ல, நான் ஒரு பையன்கிட்ட பேசின தப்பு உனக்கு தப்பு இருக்குது அப்படிங்கிற கேள்வியும் கேட்டிருக்கிறா அந்த இறந்து போன Srimathi என்ற மாணவி. இதெல்லாம் ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம் அந்த மாணவி தற்கொலை பண்ணி இறப்பதற்கு.
அது மட்டும் இல்லாமல் இது நடக்குது. அடுத்த நாள் வந்து சந்தோஷ் அப்படிங்கிற அவன் தம்பி மூலியமாக ஞாயிற்றுக்கிழமை சமைச்ச பிரியாணியை கொடுத்து விட்ருக்கா அந்த பொண்ணுக்கு. அந்த பிரியாணி அந்த பொண்ணு சாப்பிடலை, வேணாடான்னு திருப்பி அனுப்பிச்சிட்டான். நடந்து முடியுது. அடுத்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அக்கா நீ வந்து பிரியாணி கொடுத்து வேணான்னு சொல்லிட்டியான், அது அம்மா செம கோவமாக இருக்காங்க, அதனால் நீ இந்த ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வருவியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் போயிட்டு தகவலை பரிமாறுறான். சொன்னதுமே இது நடக்கிற செவ்வாய்க்கிழமை அந்த அன்னைக்கு இந்த இன்டர்வல் அந்த பையன் சொல்கிறான். சொன்னதுக்கு பிறகு அந்த பொண்ணு டல் ஆகிறா. என்ன பண்ணுறதுன்னு தெரில. வீட்டுக்கு போனால் பயங்கரமாக அடி விழுன்னு தெரிஞ்சு போச்சு. அன்னைக்கே கூட இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ்ட்டு அந்த பொண்ணு சொல்கிறா, ஒரு பேப்பரை பிரித்து காட்டுறான். அந்த பேப்பரில் ஒரு வார்த்தை போட்டிருக்கு, my fees my கடன்னு போட்டிருக்கு. என்ன அதுன்னு கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க. கேட்டப்போ இந்த மாதிரி நடந்த சம்பவத்தை அந்த பொண்ணு விவரிக்கிறான். இந்த மாதிரி அந்த பையன்கிட்ட பேசுகிறதுனால என்னை அடித்து சித்திரவதைப்படுத்தி என்னை சூடு வச்சு சுற்றியை வச்சு முட்டில் அடித்து எனக்கு சூடெலாம் வச்சு என்னுடைய யூரின் எடுத்து டெஸ்ட் பண்ணி நான் முழுகாமல் இருக்கிறான்னு செக் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பேப்பர் எழுத சொன்னாங்க. இது நீ வந்து இது வரைக்கும் நான் எல்கேஜிலேருந்து உனக்கு கட்டின ஃபீஸு, நீ எவன் கூடயாவது நீ போகிறேன்னா இந்த ஃபீஸை மொத்தமாக நீ சம்பாரித்து என்கிட்ட பணத்தை திருப்பி கொடுத்து தான் நீ போகணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லி அழுதுருக்கா. இது அப்போ அந்த காலையில் அந்த பையன் ஞாயிற்றுக்கிழமைக்கு வீட்டுக்கு வர சொல்கிறாங்க அக்கா உன்னை, அம்மா பயங்கரமாக கோவத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுலேருந்து அந்த பொண்ணு டல்லாக ஆரம்பிச்சிருக்கா. அவள் மைண்டை ப்ரிப்பேர் பண்ணுறா, தற்கொலைக்கு பண்ணும் ப்ரிப்பேர் பண்ணுறா. அதற்கு பிறகு ஈவினிங் வந்து டிஃபன் அந்த ஸ்நாக்ஸ்லாம் முடிச்சுட்டு ஒரு லெட்டர் எழுதுகிறா. அந்த லெட்டரில் வந்து ஒரு பெரிய விஷயத்தை எழுதுகிறா. அதை எழுதி வேறு ஒருத்தவங்களுடைய பேக்கில் வச்சுட்டு போயிடுறா ஒரு நோட் புக்கில். இவ்வளோ லெட்டர் எழுதுகிறா. அந்த லெட்டரை வந்து அந்த கோட் பாக்கெட்டில் வச்சுக்கிறா. இது எல்லாமே சிசிடிவி கேமரா பார்த்துருப்போம் மக்களே. இரவு 10 மணி 35 நிமிஷத்தில் போய் மேலேருந்து குதிச்சு இறந்து போயிடுறான். இது நடந்தது மொத்தமுமே எதனாலன்றது செல்விக்கு நல்லாவே தெரியும். இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணி இந்த பொண்ணு தற்கொலை பண்ணுறதுக்கு தூண்டுதலாக இருந்துட்டு கடைசியாக வந்து படியை தூக்கி ஸ்கூல் மேலேயும் மேனேஜ்மெண்ட் மேலேயும் போட்டு ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணி கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு என்னதான் வந்து பெத்த பொண்ணு இல்லைனா கூட ஒரு பொண்ணை ரேப் பண்ணி கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற வார்த்தை மிகப்பெரிய வார்த்தை. அதை அசால்ட்டாக பயன்படுத்தி அசால்ட்டாக சொல்லி மாபை திரட்டி கலவரம் பண்ணி வச்சு இவ்வளோ பெரிய விஷயத்தை உருவாக்கிக்கிற Selvi இதுக்கான பயனை அனுபவிக்காமலா போயிடுவா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. நம்ம எப்பயோ சொன்னோம் மக்களே, இதற்கான விஷயம் கண்டிப்பாக செல்விக்கு ரிவர்ட் ஆகும். செல்வியும் ramalingam கண்டிப்பாக அரெஸ்ட் ஆவார்கள். அது மட்டும் கிடையாது, Selvi கூட இந்த கலவரத்துக்கு சப்போர்ட் பண்ண விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த திராவிடமணி அப்படிங்கிற ஒரு ஃப்ராடும் அரெஸ்ட் ஆவான். அவன் அரெஸ்ட் ஆகி இந்த வழக்கில் அவனை சேர்த்தால்தான் இந்த வழக்கு முழுமையடையும், இல்லைன்னா வழக்கு முழுமை அடையாது.
ஒரு கலவரத்தை பண்ணால், அதுவும் படிக்கிற பசங்க ஸ்கூலை எரித்து கலவரத்தை பண்ணால் just for the bloody money அதுக்காக பண்ணால், அது மட்டும் இல்லாமல் 13ஆம் தேதியே போய் பேரமும் பேசுகிறா Selvi. அந்த பேரம் படியிலன்றது அவளுக்கு மிகப்பெரிய கோவம். 14th அன்னைக்கு ஓப்பன் மீடியாவில் வந்து பேசிக்கிட்டு இருக்கா. ஓப்பன் மீடியாவில் வந்து என் பொண்ணுக்கு நஷ்டஈடு தரணும், மிகப்பெரிய நஷ்டஈடு தரணும்னு பேசிகிட்டு இருக்கா. இவ்வளவு விஷயங்களும் பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு லேடி வந்து இவ்வளோ பேர் கிரிமினல் வேலையை பண்ணிட்டு எப்படி அசால்ட்டாக வெளியே இருக்க முடியும் அப்படிங்கிற கோபம் எல்லாருக்குமே இருக்கும் மக்களே. அந்த கோபத்திற்கான விளைவு இப்போ ஒவ்வொன்றும் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். இப்போ Selvi விசாரணைக்கு போயிட்டு வந்திருக்கா. எக்ஸ்ட்ரா ஒரு வழக்கும் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஆல்ரெடி Selvi மேலேயும் Selvi சப்போர்ட் பண்ண யூடியூபர்ஸ் மேலேயும் ஒரு வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இது எல்லாமே ரீவோக் ஆகும், ஆகி ஒவ்வொன்றும் விசாரணைக்கு வர ஆரம்பிக்கும் எதிர்பார்க்கலாம். இந்த கலவர வழக்கு முடியும் பொழுது Selvi மட்டுமல்ல, Selvi, ramalingam, ஆல்ரெடி செந்தில் உள்ளே போயிட்டான், உமா அப்படிங்கிற அவங்களோட தங்கச்சி மற்றும் திராவிடமணி, இன்னும் இதற்கு சப்போர்ட் பண்ண பல பேர் அனைவரும் மிக முக்கியமான நபர்கள்லாம் வந்து அரெஸ்ட் ஆவாங்கன்னு எதிர்பார்க்கலாம் மக்களே. ஏனால் Selvi பேச்சை கேட்டுட்டு வந்து அந்த ஸ்கூலை அடித்து உடச்சி எரிச்சவனுங்கெல்லாம் அரெஸ்ட் ஆகினானுங்க, ரிமாண்ட் ஆனானுங்க, அவனுங்க வாழ்க்கையே போயிடுச்சு. இந்த கலவர வழக்கு முடிஞ்சால் குறைஞ்சபட்சம் 10 இயர்ஸ் தண்டனை கிடச்சிரும். இப்போ யாரும் பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகிறது கிடையாது, ப்ரைவேட் ஜாப்லேயே இருக்க முடியாது. என்றைக்கு இருந்தாலும் கலவர வழக்குன்றது அவனுக்கு கத்தி மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். இந்த கலவர வழக்கு முடியும் பொழுது இந்த கலவரத்தை இன்வால்வ் ஆன அத்தனை பேருக்குமே தண்டனை கடுமையாக இருக்கும், குறைஞ்சபட்சம் 10 வருஷம் இருக்கும். அப்போ இத்தனை பேர் வாழ்க்கையை அழிச்சிட்டு Selvi ramalingam மட்டும் நிம்மதியாக இருந்துட முடியுமா அப்படின்ற கேள்வி கேட்டிங்கன்னா முடியாது அப்படிங்கிறதை காட்டுகிறது இந்த விசாரணையின் போக்குன்னு சொல்லலாம் மக்களே. அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செந்தில்முருகனுடைய மனைவி அவங்க குழந்தைகள்லாம் வந்து கடந்த 3 நாட்களாக Selvi வீட்டில் வந்து பெரிய பிரச்சனை பண்ணிருக்காங்களாம். என்னென்னா, உன்னால தானே என் புருஷனை கூட்டு, நீ உன்னால தானே என் புருஷன் வந்தான், நீ தானே கூப்பிட்டு இப்படி ஒரு கலவரத்தை பண்ண வச்சு இப்படி பிரச்சனை மாட்டி விட்டுட்டியே, இப்போ ஜெயிலுக்கு போயிட்டான், நான் என்ன பண்ண முடியும் என் வாழ்க்கையில் இனிமேலுக்கு அப்படின்னு அவங்க, அதாவது செந்தில்முருகனுடைய மனைவியும் அவங்களுக்கு ஒரு குழந்தை, பெண் குழந்தை இருக்குன்னு சொல்கிறாங்க. பெண் குழந்தையெல்லாம் சேர்ந்து அழுதுட்டு இருக்காங்களாம். வந்து அது பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கான். அது ஒரு பக்கம் இல்லாமல் செல்வியோடைய அம்மா ஊரான அரியநாச்சியிலிருந்து பல பெண்கள் கலவரத்துக்கு வந்திருக்காங்க, பல ஆண்கள் கலவரத்துக்கு வந்திருக்காங்க, இல்லை சொந்தக்காரங்க எல்லாருமே. அவங்க அனைவரும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறாங்க. பேனஸ்லூர் Selvi இருக்கக்கூடிய ஊரை சுற்றி பல பேர் வந்திருக்கிறாங்க கலவரத்துக்கு, அவங்க விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்போ இவங்க எல்லாருமே எஃப்ஐஆர் சேர்க்குறாங்க. இவங்க அனைவருக்கும் அரெஸ்ட் இருக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது மக்களே. ஸோ கூடிய விரைவில் இந்த கலவர வழக்கு அப்படிங்கிறது முழுமை பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அது முழுமை பெறும்போது உண்மையாலுமே விசாரணை முழுமை பெறுமான்றதையும் பார்க்கணும்.
இந்த விசாரணை முழுமை பெற வேண்டும் என்றால் Selvi Ramalingam, Selvi சொந்தக்காரங்க மட்டும் இல்லாமல் திராவிடமணியும் அரெஸ்ட் ஆக வேண்டும். திராவிடமணிக்கு சப்போர்ட்டாக இருந்த மற்றவரும் அரெஸ்ட் ஆக வேண்டும். அனைவரும் எஃப்ஐஆரில் வந்து சேர்க்கப்பட வேண்டும். திராவிடமணி எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஃப்ராட். அவன்லாம் அரெஸ்ட் ஆகி உள்ளே போய் அவன் குடும்பமும் கஷ்டப்படும். அது மட்டும் இல்லாமல் இப்போது ஆஸ் பர் the BNS act படி பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கில் வந்து ரிமாண்ட் பண்ணப்படுறாங்க, அது இந்த மாதிரி வழக்கில் ரிமாண்ட் பண்ணப்படுறாங்கனால் அவங்க ஒட்டுமொத்த சொத்தையுமே அவங்க அட்டாச் பண்ணலாம். ஸோ திராவிடமணிக்கு நிறைய சொத்து இருக்கிறது, எல்லாமே கட்ட பஞ்சாயத்து பண்ணி சம்பாதிச்ச சொத்துக்கள். கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, பணத்தை வச்சு பணம் பார்க்கறது, எங்கே பணம் ஒழுன்றதை ஜூம் லென்ஸ் கூட பார்த்து வைப்பாங்க. ஸோ இப்படியாக சம்பாதித்த சொத்துக்கள், அவனுக்கு வந்து ஒரு ஃப்ளாட்டு இருக்குது, அதில் வந்து 8 குடும்பம் 10 குடும்பம் இருக்குன்னு நினைக்கிறேன். அத்தனை பேர் வாடகை வருது அவனுக்கு. இதெல்லாம் அவன் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்ச பணம் கிடையாது மக்களே. எல்லாமே அடித்து பிடுங்கிய பணங்கள், எல்லாமே கட்ட பஞ்சாயத்து பண்ண பணங்கள், பணம் எல்லாமே முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அவன் கல்லோட சம்பாதிச்ச பணம். ஸோ மொத்த சொத்தையுமே இவனை அரெஸ்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பிஎன்எஸ் ஆக்டின் படி இவன் மொத்த சொத்தையுமே பறிமுதல் பண்ணப்பட வேண்டும். பறிமுதல் பண்ணப்பட்டு அந்த சொத்தை அட்டாச் பண்ணும் கோர்ட்டில் அட்டாச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவளது மட்டும் கிடையாது, இன்க்ளூடிங் Selvi, இவங்க எல்லா மெயின் அக்யூஸ்ட் எல்லாருடைய சொத்தும் பறிமுதல் பண்ணப்பட்டு அந்த சொத்துக்களை இந்த பள்ளியில் வந்து எரிஞ்ச அந்த விஷயத்துக்கு நஷ்டஈடாக கொடுப்பாங்கன்ற எதிர்பார்க்கலாம். ஸோ ஒரு கலவரம் பண்ணிவிட்டு நீங்கள் ஹாயாக காற்று வாங்கிட்டு தெரிய முடியாதுப்பா, என்னைக்கு இருந்தால் சட்டம் தட கடமையை செஞ்சிரும் அப்படிங்கிறதை காட்டுகிறதான்னு பார்க்க வேண்டும் மக்கள். நினைக்கிறீங்கிறதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.